நம் தலைவர் புயல் சற்று நேரத்துக்கு பிறகு நம் சென்னையை கடப்ப இருப்பதால் அனைவரும், பொதுமக்கள் அனைவரும் பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு மிக மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அவரோ புயல், அவர் சென்னையை காட்ட போகிறாராம் கோர ஸ்டைலு. எங்கேயுமே அடிக்க மாட்டேது அம் தூண்டு வெயில். ஏம்பான்னு கேட்டால் நான் தான் ரஜினி ஸ்டைலுன்றார். நம்ம ரஜினி ஸ்டைலும் பார்த்தோம், ஏகப்பட்ட வெயிலும் பார்த்தோம், ஏகப்பட்ட புயலும் பார்த்தோம். இதுவோ சென்னை மூடி போடா வெண்ணைன்னு சொல்லிட்டு புயலை திட்டுறது ஒரு நிமிஷம் ஆகாது. அது திட்டுறது மரியாதை இல்லை. அதனால் எத்தனையோ புயலை பார்த்தோம், எத்தனையோ ரயிலை பார்த்தோம், எத்தனையோ குயிலை பார்த்தோம், எத்தனையோ ஸ்டைலை பார்த்தோம். இதை பார்க்க மாட்டோமாண்ணா? அன்பாக இருப்போம், பாதுகாப்பாக இருப்போம். வாழ்க சென்னை.